வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு புது நியூஸ் உண்டு. இப்போ வந்து பாருங்க, எல்லா இடம் வந்து இப்போ மழை பெஞ்சு ஐஸாக ஐஸாக இருந்தது, சின்ன கொட்டி சின்ன கொட்டி இருந்தது. இப்போ வந்து எல்லாம் கரைஞ்சிட்டுது. கரைஞ்ச உடனே நடந்துட்டா தண்ணியெல்லாம் பாருங்க, ஐஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் கட்டிட்டு இருக்குது பார்த்தீங்களா. மேலே கொஞ்சம் சின்ன கொட்டி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே கரையில் பார்த்தீங்களா, இங்கே இதில் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் கரைஞ்சிட்டு சின்ன எல்லாம் கரைஞ்சிட்டு இப்போ அப்படியே பார்த்துட்டு வாங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. வெள்ளையும் இருக்குது, வேறு பட்டதும் இருக்குது. இங்கே பார்த்தீங்க மரங்கள்லாம் பார்த்தீங்களா, இலையே காணையில்லை. நீங்கள் இவன் பட்டு போச்சுன்னா படையே இல்லை. சம்மருக்கு வந்து துளுக்கும் இனி. இப்போ இனி இப்போ வந்து ஜனவரி என்ன ஒரு மூணு மூணு நாலாம் மாதம் துளுக்க துவங்கும். துளுக்கு பிறகு பத்தாம் மாதம் கொட்டும். பிறகு திருப்பி அது செய்யும். மாதிரி நடந்து கொண்டு இருக்கும். அது பாருங்க, மரத்தில் நீங்கள் கண்டாலும் இப்போ காணவே இல்லை. மரம் இலையே மரம் இருக்குது, இலையே காண யோசிச்சுப்பீங்க. அது இங்கே இந்த கா இங்கே வந்து வெளிநாடுல அப்படித்தான். நான் கிட்ட கொண்டே காட்டுறேன், தண்ணியை கொண்டே கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்க சின்ன பார்த்தீங்களா, இங்கே அவ்வளோ கொட்டியிருக்கேன்ட்டு கொட்டி வளைச்சி விட்டுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, தண்ணிக்கு மேலே ஐஸ் கட்டியெல்லாம் வச்சிருக்குது. தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, சரியாக தெரியல. கிட்ட கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கோ. இப்போ வந்து குளிச்சோம்னா குளிர் வச்சுட்டு போயிடும், அவ்வளோ குளிரும் தண்ணியெல்லாம். இங்கே பார்த்தீங்க ஐஸ் கட்டியாக இருக்குது பார்த்தீங்க. மேலே கீ கீழே தண்ணி, மேலே ஐஸ் கட்டி. இந்த புதிய பழைய வீட்டை பார்த்தா அவ்வளோ தெரியும். இந்த இது தண்ணிக்கெல்லாமே நடந்து பார்த்துக்கிறேன். இங்கே எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கு இங்கே சம்மர் டைம் தண்ணி இவ்வளோ தண்ணி வாரையில், இவ்வளோ தண்ணி வாரையில் இப்படி வந்தால் இங்கே குளிக்கலாம். இங்கே இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. சூரியனை காணவே இல்லை. சூரியனை இன்றைக்கு கொஞ்சம் வெதர் கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் ஏசி போட்ட மாதிரி இருக்குது. வெதர் ஓகே இருக்குது. இங்கே தண்ணி ஓடு பார்த்தீங்களா, சின்ன எல்லாம் கரைஞ்சி மழை பெஞ்சு மழை பெஞ்சபடியெல்லாம் தண்ணி அடி ஓடிக்கொண்டு இருக்குது.
இங்கே வாகனத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய வாகனம். இதெல்லாம் பஸ், ரெண்டு பஸ் வரும். இதெல்லாம் ஏற போகிறேன். சின்ன பார்த்து இவ்வளோ குமிச்சிருக்கண்டு. இவ்வளோ சின்ன கொட்டின சின்ன அது இவ்வளோ வளைச்சி விட்ட சின்ன உத்தியாக இருக்குது, அப்படியே வெள்ளையாக இருக்கிறது. இந்த பஸ் போகுது மாதிரி வெட்ட பஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஸ்லாம் போக போகிறேன் நான். ஒன்று இருபத்தொம்பதுக்கு இந்த பஸ்லாம் போக போகிறேன். ஒன்று இருபத்தொம்பதுக்கு.